உங்கள் Spark Junction வழங்கும் ஆனி மாத ராசி பலன்கள். கலியுகாப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு குரோதி வருடம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கான ஆனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான நட்சத்திர வாரியான ராசி பலன்களை பார்க்கலாம். சித்திரை மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன், வீரியக்காரகனான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். பிறக்கும் ஆனி மாதம் முன்னேற்றத்தை உண்டாக்கும். ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். குருவின் பார்வைகள் விரய தன சுகஸ்தானங்களுக்கு உண்டாவதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். சிலர் சொந்த வீடு கட்டும் முயற்சியை மேற்கொள்வீர்கள். பணவரவில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உங்கள் மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் ஆரோக்கியம் ஏற்படும். தொழில், வியாபாரம் ஆகியவை முன்னேற்றமடையும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதன் வழியாக நன்மை காணலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ஜூன் பத்தொன்பது முதல் வக்கிரம் அடைவதால் பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கும். அவர்களின் மேற்கல்வி முயற்சி வெற்றி பெறும். தம்பதியர் பிரச்சனை முடிவிற்கு வரும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். அதிர்ஷ்ட நாள் ஜூன் பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, ஜூலை ஆறு, ஒன்பது மற்றும் பதினைந்து. பரிகாரம்: அங்காள பரமேஸ்வரியை வழிபட சங்கடங்கள் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். யோகக்காரகனான ராகு அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பிறக்கும் ஆனி மாதம் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதும் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் யோகம் அளிக்கக்கூடிய சூழ்நிலையாக உள்ளது. கடந்த கால நெருக்கடிகள் மறையும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விற்பனையாகாமல் தேங்கிய பொருட்கள் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடி முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். நினைத்ததை சாதிக்கும் நிலை ஏற்படும். தெய்வ அருள் உண்டாவதுடன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். வருமானம் பல வழிகளிலும் வரும். பொன்பொருள் சேர்க்கை சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். உங்கள் மனதை வாட்டிய பிரச்சனைகள் விலகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பெரியவருடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட நாள் ஜூன் பதினைந்து, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, ஜூலை நான்கு, ஆறு, பதிமூணு மற்றும் பதினைந்து. பரிகாரம்: மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வம் பெருகும்.
விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். களத்திரக்காரனான சுக்கிரன் ஞானக்காரகனான குரு அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பிறக்கும் ஆனி மாதம் திருப்பு முனையான மாதமாக இருக்கும். யோகக்காரகன் ராகுவால் நீங்கள் நினைத்தது நடந்தேறும். மேலை நாட்டு தொடர்பு ஆதாயத்தை உண்டாக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகும். விற்பனை உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். மனதில் இருந்த பயம் நீங்கும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். செய்யும் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பாக்கியஸ்தான சுக்கிரனால் பொருளாதாரம் உயரும். புதிய பொருள் சேரும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். குரு பார்வை விரயஸ்தானத்திற்கு உண்டாவதால் புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தாய்வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். பணியாளர்களின் நிலை உயரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சேமிப்பு உயரும். அதிர்ஷ்ட நாள் ஜூன் பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு மற்றும் முப்பது, ஜூலை மூன்று, பனிரெண்டு மற்றும் பதினைந்து. பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் நன்மை அதிகரிக்கும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பா Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மள சோசியல் மீடியா பேஜ்ல ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.